காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 341. சத்தான ஆத்மா. புத்திக்கும் ஆதாரமான ஆத்மாதான் உச்சி. ஒசந்தவற்றிலெல்லாம் ஒசந்தது. அதைத்தான் தத் சத் என்பதில் தத் என்பது. எது சத்? என்றைக்கும் மாறுதல் என்பதே இல்லாமல் உள்ளபடி இருப்பதுதான். உள்ளபடி இருப்பதுதான் உண்மை. அந்த உண்மை சத்தியம் அல்லது சத் என்றாலே போதும், அது ஆத்மாதான். தத் சென்றால் அது ஆண் பெண் என்று அவனாகவோ அவளாகவோ இல்லாமல் அதுவாக இருப்பது ஆத்மா. அந்த அதையே தான் ஈஸ்வரன் என்றும் சொல்லும்போது அவன் என்கிறோம், ஆண்பாலில் சொல்கிறோம். ரொம்பவும் அம்பாள் பக்தர்களாக இருப்பவர்கள் வேண்டுமானால் அவள் சங்கல்பம் எப்படியோ அப்படி என்று சொல்லலாமே தவிர பொதுவில் அவன் என்பதுதான் வழக்கம். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்றே வசனம். ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் திருவாய்மொழியை ஆரம்பிக்கும் போதே உயர்வர உயர் நலமுடையவன் எவன் அவன் என்றுதான் சொல்கிறார். இங்கிலீஷிலும் கேபிட்டல் ஹெச் போட்டு ஹி என்று புருஷனாக சொல்வது பரமாத்மாவைத்தான். சம்ஸ்கிருதத்தில் ச என்றால் அவன், பரமாத்மாவை ச என்றே குறிப்பிடுவார்கள். சோகம் சோகம் என்பதாக பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றே என்று அத்வைத உபாசனை செய்வதுண்டு. ச அகம் என்பதுதான் சோகம் என்றாவது. அகம் என்றால் நான், அதாவது உபாசகனான ஜீவாத்மா. ச என்று இங்கே அவனாக குறிப்பிடப்படுவதுதான் பரமாத்மா. தத் என்ற அஹ்ரிணையில் சொல்கிற அந்த சத்திய வஸ்துவை ஆண்பாலாக ச என்றும் குறிப்பிடுவதுண்டு என்பதற்காக சொன்னேன். புருஷ சூக்தம் என்கிறோமே, அங்கே புருஷன் என்று ஆணாக சொல்வது பரமாத்ம வஸ்துவைத்தான். சாங்கிய சாஸ்திரத்தில் ஆத்மா என்பதையே புருஷன் என்றுதான் சொல்லியிருக்கிறது. மாயையை பிரகிருதி என்று அதில் சொல்வார்கள். எதிலும் பட்டுக்கொள்ளாத ஆத்மா புருஷன். அந்த ஆத்மாவிலிருந்தே இந்த ஜெகத், ஜீவன், ஜீவனுடைய இந்திரியாதிகள் எல்லாவற்றையும் கொண்டு வரும் சக்தியான மாயை அல்லது பிரகிருதி என்பது பெண்பால். புருஷன் பிரகிருதி என்ற இந்த இரண்டையுமே தான் சிவம் சக்தி என்று ஆண் பெண்ணாக சொல்வதும். கிருஷ்ண பரமாத்மா புத்திக்கும் மேலான ஆத்மாவை ச என்றே அவனாக சொல்கிறார். புத்தே பரதஸ்து ச, புத்திக்கும் உசந்தவனாய் இருப்பவன் ஆத்மா என்கிறார்.